பால தண்டாயுத சுவாமின்னு பேர், இந்த சாமி பேர், முருகன் பேர்.
பாலதண்டாயுதபாணி.
இது எந்த ஊரில், எந்த ஏரியாவில், இந்த மாவட்டம் என்ன மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு? நல்லா வனப்பகுதிக்கு நடுவில் இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இதனோட சிறப்பு என்ன, இந்த கோயில் எப்படி இங்கே வந்துச்சு அப்படிங்கிறத மக்களுக்காக ஒரு 4 வார்த்தை சொல்லிடுங்களேன்.
இது வந்துங்க மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா. வாடிப்பட்டி தாலுகாவில் குலசேகரங்கோட்டை, தர்மராஜன் கோட்டை, இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு.
ஓ சரி.
இது வந்து பேரூராட்சி, இது ஒரு வார்டு தான்.
வார்டு.
பேரூராட்சி வார்டு.
சரிங்க.
இந்த கோயில் வந்து 1921 உருவாக்கப்பட்டது.
1921ங்களா?
திருவிழா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி கட்டினது ஒரு 4-5 வருஷம் இருக்கும்.
ஓ சரிங்க.
சொக்கைய சுவாமிகள் எங்களுடைய பாட்டனார், அவர் வந்து உருவாக்குனது.
ஓ சரிங்க.
1921 துவங்கி இப்போ 105 வருஷம் ஆகுது இந்த கோயில் உருவாக்கி.
ஓ, இந்த கோயில் சொல்லி 105 சரிங்க.
105 வருஷமா திருவிழா நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து திருவிழான்றது, அதாவது திருவிழான்றது வைகாசி விசாகம் தான் இங்கே திருவிழா.
ஓ சரிங்க.
வைகாசி விசாகத்தன்னைக்கு பால் குடம், மறுநாள் பட்டு பல்லக்கு. பட்டு பல்லக்கு இங்கேருந்து ஊருக்குள்ளே போகும், வாடிப்பட்டிக்குள்ளே போகும்.
வாடிப்பட்டிக்குள்ளே ஓகே.
அடுத்த நாள் பூப்பல்லக்கு.
ஓ சரி.
பூப்பல்லாக்கு முடிஞ்சு ஊருக்குள்ள அப்படியே வந்து வலம் வந்து திரும்ப அடுத்த நாள் கோயிலுக்கு வந்துடும்.
ஓ, ரெண்டாவது நாள் மலைக்கு மூணாவது நாள் ஓ, ஊர் ஃபுல்லாக பவனி வருவார் முருகன்.
மூணாவது நாள். நாலாவது நாள் தான் வருதுங்க. ஆமாங்க, ஒரு நாள். அதாவது முதல் நாள் பால் குடம், ரெண்டாவது நாள் பட்டு பல்லாக்கு, சாமி இங்கேருந்து ஊருக்குள்ளே போகும்.
பால் குடம். ஓ சரிங்க.
மூணாவது நாள் வந்து பூப்பல்லாக்கு நைட்டு. நாலாவது நாள் மதியம் கோயிலுக்கு வந்துடும், இது தவிர வந்து உங்களுக்கு இது தவிர சூரசம்ஹார நிகழ்ச்சி இங்கே சூரனை வதை செய்யறது, நடக்கும்.
சாமி இங்கே வந்துடும். ஓ, கந்த கந்த சஷ்டி விழா
காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தைகள் வந்து இது வரைக்கும் விரதம் இருந்தவங்களுக்கு குழந்தை எல்லாருக்குமே குழந்தை உண்டு. அதில் ரெட்டை குழந்தையெல்லாம் 2-3 பேருக்கு பிறந்திருக்கு. வயது
முருகனோட அருளால எல்லாம்,
அதாவது வயது கூட்டினவங்களுக்குலாம் ரெட்டை குழந்தை.
ஓ பரவாயில்ல.
ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று அப்படி பிறந்திருக்கு. அப்புறம் கார்த்திகை தீபம் மேலே மலை மேலே உச்சியில விளக்கு ஏற்றுவோம்.
தீபத்தப்ப அந்த மலையில
மலையில இருக்கும். அன்னதானம் நடக்கும்.
அன்னதானம் போடுவோம்.
அன்னதானம் நடக்கும். கார்த்திகை தீபம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும்.
அதாவது சூர சம்ஹாரம், அடுத்து கார்த்திகை தீபம், அடுத்து தைப்பூசம்.
தைப்பூசம்.
தைப்பூசத்துக்கு நிறைய கூட்டம் வரும்.
கூட்டம் மக்கள்லாம் வருவாங்க.
அப்புறம் பங்குனி உத்தரம், சித்திரை 1, இது பூராமே மக்கள்.
ஓ, இல்லை, முருகனோட விசேஷம் எல்லாமே நடக்கும் சிறப்பாக.
கோவில் திருவிழா வந்து வைகாசி விசாகம்.
வைகாசி விசாகம். ஓகே சாமி.
எங்கள் பாட்டனார் வந்து சொக்கைய சுவாமிகள் வந்து வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனால் அவர் இல்லறத்தை விட்டு வெளியேறி அங்கங்கே அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போய் அங்கங்கே வாங்கி பிச்சை எடுத்துக்கிட்டே அப்படியே வாங்கி வாங்கினா சாப்பிட்டுட்டே போய் கும்பகோணம் போகிறாருங்க. கும்பகோணத்தில் போய் கும்பகோணத்தில் வந்து ஒரு மௌன குரு அப்படின்னு ஒருத்தர் மடம் வச்சிருக்காரு. அங்கே நிறையா சிஷியர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட இங்கே போய் ஆனால் பக்கத்தில் உட்காந்து வேடிக்கை பார்க்குறாரு. அவங்க சாப்பிட போகிறாங்க.
சாமி எந்த ஊர்னா மதுரைன்னு இருக்காரு. இந்த நீ சாப்பிடணும்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒட்டி அந்த குருவுக்கு வேண்டிய சிஷ்யர் ஆயிட்டார். நம்பர் பிடிச்ச அவருக்கு வயதாயிருதுங்க.
பிடிச்ச மாதிரி மாதிரி ஆயிட்டாரு.
வயதான உடனே என்ன பண்றாரு, அவருக்கு சாப்பாடு ஊட்டி விட, விசிறி விட, குளிக்க வைக்க எல்லா வேலையும் குழந்தை மாதிரி ஒரு பார்க்குறாரு.
எல்லாமே
அவர் ஜீவ சமாதி அடையணும்னு சொல்றாரு. ஜீவ சமாதி வந்து 1889
1889
1889 89ல வந்து அவர் ஜீவ சமாதி அடைஞ்சிடுறாரு. அடைஞ்சோன்னா மற்ற சிஷ்யர்கள் நிறைய இருக்காங்க. என்னைய அவர் ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு, அடுத்து வந்து நம்ம எவ்வளவோ வருடங்களுக்கு இருக்கோம், இவர் இப்ப வந்தவர் அடுத்து இந்த மரத்தை பராமரிக்க போறாரு அப்படின்னு பொறாமையில பேசவும் அந்த ஜீவ சமாதி பண்ணதோட அதை விட்டு வெளியேறி தமிழ்நாட்டில் அங்கங்க வந்து 63 இடத்துல குருவுக்கு சிலையை வச்சு வச்சு மடம் கட்டுறாங்க.
ஓ, அது பொறாமை வந்துருது. ஓ ஓ, தமிழ்நாடு ஃபுல்லா அங்கங்க
அங்கங்க கட்டிட்டு 64 64 இந்த முருகன் கோயிலை கட்டுறாரு. இதுதான் எங்க சொந்த ஊரே.
ஓ, இது வாடிப்பட்டி தான்.
சொந்த ஊர்.
64வதா இந்த முருகன் கோயிலை குருவுக்கு கட்டிட்டு 64வது முருகனுக்கு கோயில் கட்டுறாரு.
63 குருவுக்கு முருகனுக்கு
கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நல்லா சிறப்பாக பண்ணிட்டாரு.
இங்கே உள்ள ஒரு மெயின் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, 9 செவ்வாய்க்கிழமை பாலாபிஷேகம் பண்ணினா இது திருமண தடை நீங்கும். ஆணோ பெண்ணோ யாருக்குமே திருமண தடை நீங்கும். சஷ்டி விரதம் இருந்தால் நிச்சயம் வந்து குழந்தை பாக்கியம் உண்டு.
குழந்தை பாக்கியம் ஓகே சார்.
இது ரெண்டும் இந்த கோயிலுடைய சிறப்பு.
சிறப்பு. 9 வாரம் பால் குடம் எடுக்கணும்.
இல்லைங்க, 9 வாரம் பாலாபிஷேகம் பண்ணணும்.
பாலாபிஷேகம்.
9 செவ்வாய்க்கிழமை
பாலாபிஷேகம் முருகனுக்கு தொடர்ந்து பண்ணணும். ஓகே சாமி, ஓகே
பண்ணணும். இது இந்த கோயிலுடைய ரொம்ப சிறப்பு.
இதை அந்த விசேஷ நாட்கள் இல்லாம மற்ற நாட்கள் அன்னதானம் போடுவீங்களா இல்ல இல்லைங்களா?
இல்லை, பிரசாதம் கொடுப்போம். அன்னதானம் வந்து அது விசேஷ நாட்கள் அன்னதானம்.
விசேஷ நாட்கள் பிரசாதங்கள் கொடுப்பீங்க.
ஒரு சின்ன சின்ன இதுனா பிரசாதம்
சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதம் கொடுப்பீங்க. வேற ஏதாவது சிறப்புகள் சாமி முருகனுக்கு? இங்கேருந்து ரோட்ல இருந்து எவ்வளவு தூரம் உள்ள வரணும்?
வாடிப்பட்டியில இருந்து 5 கிலோமீட்டர்.
வாடிப்பட்டியில ஓகே.
வாடிப்பட்டியில இருந்து 5 கிலோமீட்டர்.
மெயின் பைபாஸ்லேயே வந்தா உள்ள கட் பண்ணி.
ஆமா, வாடிப்பட்டி பழைய ரோட்ல வந்து இப்படி நேரா வந்துடும்.
உள்ளார வந்து கட் பண்ணிடுறோம்.
நேரா இப்படி வந்து இப்படி திரும்பினா கோயில்.
கோயில்
தானா மாதிரி வாடிப்பட்டில இருந்து இப்படி வராங்க. அந்த ரோட்ல இருந்து நேரா வந்தா கோயில்.
கோயில்
அந்த ரோட்ல அப்படியே கோயில்.
நீங்க எத்தனாவது தலைமுறையா 4வது தலைமுறைங்களா?
நான் 4வது தலைமுறைங்க.
ஓகே சார்.
இந்த கோயில் வந்து 5 ஏக்கர் பரப்பளவில் இருக்கு.
5 ஏக்கர். இது நடுவுல இருக்க தெப்பக்குளங்களா?
தெப்பம்.
தண்ணி
தண்ணி வந்து விசேஷத்துக்கு நாங்கள் பைப் லைன் கொடுத்துருக்கோம். அது அப்பப்போ தேவைக்கு.
ஓ, விட்டு தெப்ப சாமி
தண்ணி நிற்காது, ஆமா, பிடிச்சிருது. அதனால எப்பப்ப தேவையோ அப்பப்போ ஓட்டிட்டு
விட்டுக்கலாம்.
அவங்க பாட்டனாருக்கு, தாத்தா இல்லை, பாட்டனுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லை. தாத்தானா இவர் தாத்தா, பாட்டன்.
அப்ப இவர்கிட்ட வந்து சாமி இத்தனை வருஷம் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுதுன்னு குழந்தை இல்லை சாமி, என்ன சாமி மனசு சங்கடமா இருக்கு, எல்லாரும் சொந்தக்காரங்களாம் சங்கடப்படுறாங்கன்னு சொல்றாரு. சொல்லவும் 3 வாழைப்பழத்தை கொடுத்து யாருக்கு நீ மட்டும் சாப்பிடு, யாருக்கும் கொடுக்காதேன்னு சொல்லிடுறாரு.
பரவாயில்ல.
அவர் 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டு இன்னொரு வாழைப்பழத்தை வேறவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு பின்னாடி 2 பையனும் ஒரு பொண்ணும், 2 பையனும் ஒரு பொண்ணும் பிறக்கிறாங்க. 3 குழந்தை பிறக்குது. அந்த பழத்தை ஒருத்தர் கொடுத்தாருல, அதனால அந்த பொண்ணு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுல இறந்துருது.
அப்படியா?
அந்த பழத்தை கொடுத்ததுனால.
இவரே சாப்பிட்டுருக்கணும். இவரே சாப்பிட்டுருக்கணும்.
நீயா யாருக்கும் கொடுக்காம நீயா சாப்பிடுன்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
அதை கொடுத்ததுனால அந்த சோடை ஆகி போச்சு.
ஆமா.
அதை காமிச்சிருச்சு.
ஓ.
அவங்க ஒரு 80 வயசு 90 வயசுல இறந்தாங்க அந்த ஆண்கள் 2 பேரும். இவங்க சின்ன வயசுல இறந்துட்டாங்க.
அந்த ஒரு லேடி மட்டும்
சின்ன வயசுல இறந்து அந்த வாழைப்பழம்
சிறு வயசு. அந்த ஒரு வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு உடம்பு சரியில்லாம போச்சுங்களா?
குழந்தையிலே இதாயிட்டாங்க.
குழந்தை.
அதுக்கப்புறம் நாங்க நிறைய
இல்லைங்க சோடை இந்த பழத்தை கொடுத்ததுல மாறி போச்சு.
அப்படியா?
நாங்க நிறைய 7 பேரங்கள் நாங்க.
பரவாயில்ல, பரம்பரை அப்படியே மேல வந்துருச்சு. பரவாயில்ல, சந்தோஷம்.
எங்க
கோவில்ல வந்து உங்களோட திருப்பணி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு செய்யறீங்க.
எங்க அம்மாவுடைய அப்பா அவர் 103 வயசுல இறந்தார். எங்க அம்மாவுடைய அப்பா 103 வயசுல இறந்தார்.
103
வயசுல இறந்தார். அவருக்கு வந்து அப்பெல்லாம் 16 17 வயசுல கல்யாணம்.
ஆமா, அந்த காலத்துல சின்ன வயசுல தானே பண்ணுவாங்க.
ஆனா அவர் 16வது பிள்ளை.
ஓ.
எங்க தாத்தா வந்து 16வது பிள்ளை. தாத்தானா எங்க அப்பா, எங்க அம்மாவுடைய அப்பா.
ஓ சரி.
அம்மாவுடைய அப்பா வந்து 16வது பையன் அவரு. மகாலிங்க பண்டாரம் 16வது குழந்தை. அப்ப என்ன சொல்லிருக்காங்க, இவரை எல்லாருமே சாமின்னு சொல்லுவாங்க.
அப்பவே
இல்ல சாமினா சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி யாரா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் சாமின்னு தான் சொல்லுவாங்க. முறமை பேய் இதெல்லாம் சாமி மகாலிங்கத்துக்கு கல்யாணம் பொண்ணு பார்க்க போறோம், அதனால உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்களா.
சொல்ல மாட்டாங்க.
அடுத்து ஒரு மாசம் கழிச்சு போயிருக்காரு வீட்டுக்கு. போனோன்னே என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்காரு. பொண்ணு பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, சாமி அந்த கொடுமையை என்ன சொல்றது சாமி அப்படின்னு. என்னன்னு கேட்குறாரு. இல்லை சோசியம் பார்த்த இடத்துல கல்யாணம் முடிஞ்சாக்க ஒரு 2 மாதம் 3 மாசத்துல இறந்துருவாப்புல, ஒரு பெண் பாவம் வேண்டாம். அப்பெல்லாம் மறுமணம் கிடையாது.
மறுமணம் கிடையாது.
ஒரு பெண் பாவம் வேண்டாம், அதனால கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னு சொல்லிட்டாங்க. கல்யாணம் வேணாம்னு நிப்பாட்டிட்டோம்னு.
ஓ.
எவன்டா சொன்னான் இறந்துருவான்னு? மகாலிங்கம் 16, அவன் என்றும் 16 கல்யாணத்தை வைங்கிறான்ட்டாரு. அதே 103 என்றும் 16 100 எங்க பாட்டி 100, இவர் 103.
100 கிராஸ். பரவாயில்ல. பரவாயில்ல.
வயசு.
100 வயசு தாண்டி இருந்திருக்கிறாங்க.
என்றும் 16 அந்த 100 தாண்ட விட்டார்.
என்றும் 16ன்னு சொன்னதுனால தாண்ட விட்டாரு.
இப்போ எங்க தாத்தா வீட்டுக்கு போனா, தாய் மாமா வீட்டுக்கு போனேன்னா ஒரு மாடாக்குழியில எல்லா பூஜை பொருள் சாமி இருக்கும். இவர் படமும் இவர் குருநாதர் படத்துக்கும் தூண்டாமணி விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
எப்பவுமே எரிஞ்சுட்டே இருக்குங்களா?
ஏன்னு கேட்டீங்கன்னா எங்கள் தாத்தா இறந்து இப்போ 10 வருஷம் தாங்க ஆகுது.
ம்.
அவர் இறந்து 10 வருஷம் தான் ஆகுது.
ம்.
ஏய், எனக்கு வந்து சொக்கியசாமி கொடுத்த உசுறு, அதனால என் காலத்துக்கு முன்னாடியே நீங்கள் அவருக்கு இந்த மாதிரி விளக்கேற்றுறது, டெய்லி கும்பிடுறது, பூஜை பண்ணுறதெல்லாம் செய்யணும்னு சொல்லி வீட்டில் பூஜை ரூமில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம். ஓ, வச்சுட்டாரு.
எனக்கு சொக்கியசாமி கொடுத்த உயிர், அதனால தான் நீங்கள் எல்லாம் பிறந்திருக்கீங்க என் காலத்துக்கு முன்னாடி இப்போ தூண்டாமணி விளக்கு எரிஞ்சு வீட்டில் எங்கே தூண்டாமணி வச்சிருக்க மாட்டாங்க.
ம். அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. ம். வைக்க மாட்டாங்க. இப்போ யாரும் வைக்கிறது இல்லையே.
ஆனால் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக வச்சிருப்பாங்க.
அதுக்காக அந்த காலத்துல இருக்கும் இல்லையா தூண்டாமணி விளக்கு வந்து அப்பெல்லாம் அந்த காலத்துல எல்லார் வீட்லயும் இருக்கும்.
ம். அது மாதிரி அந்த மாதிரிலாம்
பரவாயில்ல, இவ்வளோ சிறப்புகள் சுவாமிகள் நிறைய பண்ணியிருக்கிறார்.
நிறையா பண்ணியிருக்காருங்க. இங்கே இருப்பாருங்க.
நிறைய பண்ணியிருக்காரு. ஆ.
வாடிப்பட்டி மடம் இருக்கு, சொக்கியசாமி
ம்.
அங்க இருப்பார்.
அங்கே இருப்பார். இப்போ நீங்கள் சாயம்புரம் வந்திருக்கீங்க, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம். ஓ, அங்கே இருக்கிறவங்க அங்கே பார்ப்பாங்க.
இப்போ நீங்கள் அங்கே இப்போ கார் எடுத்து போயிட்டீங்க. போகும்போது நாங்கள் இருக்கேன். என்ன சாமி என்ன சாமி இப்போ தான் நான் பார்த்தேன், எப்படி இங்கே இருக்கீங்க, நீ எப்படி இங்கே இருக்க?
அங்கே தான் பார்த்துட்டு வந்தோம். ம்.
எப்படி ஒரே பதில், அவ்வளோதான்.
ஓ,
நீ இங்கே இருக்க, நீ அங்கே இருந்த இங்கே இருக்கல.
அவங்க சுவாமிகள் இல்லையா, அவங்களோட
இல்லைங்க, அவர் சொல்கிறதுங்க, நீ எப்படி இங்கே இருக்க, நீ அங்கே இருந்தேல, நீ எப்படி இங்கே வந்த, அது மாதிரிதான்ற விவரத்தை சொல்லாமல் நீ எப்படி வந்த அப்படின்னு சுருக்கமாக முடிச்சுடுவாருங்க.
எப்படி இங்கே வந்த? ம். ஷார்ட்டாக முடிச்சிருவாரு. ம், முடிச்சிருவாரு, சொல்ல மாட்டார்.
ஷார்ட்டாக முடிச்சுடுவார், விவரம் சொல்ல மாட்டார். சொல்ல மாட்டார்.
ம்.
என்ன சாமி இப்போதான் உங்கள் கோயிலில் உங்கள்கிட்ட விபூதி வாங்கிட்டு வரேன், நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா.
ஆமா, இங்க போனா அங்க இருப்பாரு.
ஆமாம், என்னன்னு கேட்டேன், நீ இங்கே இருக்க,
ஒரே வார்த்தை, அதுக்கு விளக்கம் கிடையாது. நீ இங்க இருக்க.
ஆமாம், நீ அங்கே விபூதி வாங்கினேல, இப்போ நீ இங்கே தானே இருக்க, அது மாதிரி நான் வந்திருப்பேன்.
ஓ, இவர் எப்படி வந்தேன்னு சொல்லாம நீ இங்க வந்துட்ட,
நீங்க வந்த மாதிரி நான் வந்திருக்கேன்.
நான் வந்திருக்கேன், நீ வந்தது மாதிரி நான் வந்திருக்கேன்றார்.
வந்திருப்பேன்.
ஷார்ட்டா சொல்லாம சுருக்கமா.
அப்படி.
ரொம்ப நன்றி சாமி, முருகனோட தகவல் சொன்னதுக்கு.
சரி, நன்றி நன்றிங்க. சரிங்க.
வேற எதுனாலும் நாங்கள் வர்றோம், நேரில் வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
வாங்க. சரிங்க சரி சரிங்க சரி.
ரொம்ப நன்றி சாமி.
இப்போ அடுத்து நான் திருவிழா ஜூன் 9 9 10 ம் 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 சரிங்க சரிங்க சரி.
ஜூன் 9ங்களா? வைகாசியில், வைகாசி விசாகம் வரும். சரி, கண்டிப்பாக வரோம் சாமி, நாங்கள் வந்து கலந்துக்கிறோம். ரொம்ப நன்றி சாமி.